இப்படி அமைதியா இருக்கிற இந்த savukka thoppu இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி அலறப்போகுதுன்னு பாருங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க ஊருடைய தற்போதைய நிலவரத்தை மறக்காம கருத்துரை பெட்டியில பதிவு செய்யுங்க. puyal கரையை நெருங்க நெருங்க மெதுவா தொடர ஆரம்பித்த மழை சீரா தன்னுடைய வேகத்தை இப்ப அதிகரிச்சிருக்கு. எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு தோப்புக்குள்ள அங்கங்க நிறைய குரங்குகள் மற்றும் மயில்களை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம அப்பப்போ எங்களோட கோழியை கவிட்டு போற கீரி புள்ள பாம்புன்னு ஏகப்பட்ட உயிர்கள் இதுக்குள்ள இருக்கு. அதனால நானும் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்பவே ஆவலா ஒரே இடத்துல உட்காந்து கவனிக்க ஆரம்பிச்சேன். எங்க ஊரு டெல்டா மாவட்டம், அதனால எப்போதும் மழைக்கும் புயலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஆனா இப்போ எங்க ஊர்ல ரொம்பவே பஞ்சம்னா அது வெயிலுக்கு தான். கடந்த சில நாட்களா காணாமல் போன சூரியனை தான் தேடிட்டு இருக்கோம். நம்மாழ்வார் சொன்னது போல நிலத்தடி நீர் அதிகமாக உறிஞ்சப்படுவதும் மலைகள் வெட்டப்படுவதும் மரங்கள் அழிக்கப்படுவதும் பருவமழையை இப்ப வெறும் puyal மழையா மட்டும் மாத்தி இருக்கு. காத்தும் மழையும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க மரம் அப்படியே வில்லு மாதிரி வளைந்து திரும்பியது. இதுதான் வளைந்து கொடுப்பதின் முக்கியத்துவம். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக அதை உற்று பார்த்த நமக்கு அந்த சவுக்கு மரங்கள் காற்றின் திசைக்கேற்ப வளைந்து திரும்புவது நமக்கு தலையை சுற்ற வைத்து விட்டது.